குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் ராஜினாமா திடீர்னு செஞ்சிருந்தாலும் உடல்நிலை காரணமாக செஞ்சிருப்பதாக அவர் காரணம் சொல்றாரு. ஆனாலும் திங்கட்கிழமை இரவு 7:30 வரைக்கும் பேசிட்டு இருந்தாரு. திடீர் ராஜினாமாக்கு என்ன காரணம், இதுல ஏதோ மர்மம் இருக்கு என்று சொல்லி காங்கிரஸ் பிரதான எதிர்கட்சியான காங்கிரஸ் தலைவர்கள் சொல்றாங்க. இதுல இந்த ஜெக்தீப் தன்கரோட இந்த ராஜினாமாவில் என்ன மர்மம் இருக்கு என்று பல்வேறு காரணங்களை வந்து அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. அது என்ன என்பது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது திங்கக்கிழமை மழைக்கால கூட்டத்தோட துவங்குது என்று தெரிந்தும் அன்று ராஜ்யசபையை கூட்டி கூட்டம் நடத்தியிருக்காரு. அந்த கூட்டத்துல JP Nadda அவர்கள் வந்து பாகிஸ்தான் போர் குறித்து பேசும்போது, இங்கே நான் சொல்றது மட்டும்தான் அவை குறிப்பில ஏறணும் என்று சொல்லி பேசியிருக்காரு. அப்போ ஆனா இதை வந்து அவங்க சொல்றதுக்கு உரிமை இல்லை, அவை குறிப்பில எது ஏறணும் ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லணும்னா அது அவையோட தலைவர் ஜக்தீப் தன்கர் அவர்கள் தான் சொல்லணும். அவருடைய உரிமையில இவரு குறுக்கிட்டதுனால அந்த இடத்துல அன்னைக்கு அவருக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் அவர் அதை பெருசா அந்த இடத்துல அன்னைக்கு வெளியில காட்டிக்காம அமைதியா இருந்துட்டாரு. இதனாலேயே இருக்குமா என்று அது ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொன்னு என்னன்னாக்கா, இந்த யஷ்வந்த் வர்மன்ட்டு ஒரு நீதிபதி, அவர் வீட்டுல பணக்குவியல்கள் நிறைய கண்டெடுக்கப்பட்டது. அது குறித்து விசாரணை வைக்கிறதுக்கும் அவரை இடைநீக்கம் செய்யறதுக்கும் எம்பிக்கள்கிட்ட வந்துட்டு எம்டி பேப்பர்ல, ஒயிட் பேப்பர்ல கையெழுத்து வாங்கினதாக சொல்லப்படுகிறது. அப்ப இது வந்து இவர் வந்து கண்டிச்சிருக்காரு. ஜெக்தீப் தன்கர் கேட்டிருக்காரு, எப்படி நீங்க வெள்ளை பேப்பர்ல வாங்கலாம், எதையாவது எழுதிக்கிட்டாவது வாங்கலாம் இல்ல என்று சொல்லி அதையும் சொல்லியிருக்காரு. அதே போல இன்னொரு காரணமும் சொல்றாங்க. அதாவது RSS தலைவர் மோகன் பகவத் வந்து போன வாரம் பேசும்போது சொன்னாரு, அரசியல்ல முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க 75 வயசுக்கு மேல இருக்கக்கூடாது, இளைஞர்களுக்கு வழிவிட்டு அவங்க வந்து பதவியை ராஜினாமா செஞ்சிடணும் என்று சொல்லியிருக்காரு. அப்போ இவருக்கு வந்து மோகன் பகவத் நெருக்கடி கொடுத்துருக்கலாம். ஏன்னா இவர் செஞ்சாதான் இவரை மேற்கோள் காட்டி பிரதமர் modi யை ராஜினாமா பண்ண வைக்க முடியும் என்று. ஏன்னாக்க போன டைம் பார்லிமெண்ட் தேர்தல்லையே 300 இடத்துல இருந்த பிஜேபி இப்ப 209 இடத்துக்கு சுருங்கிட்டாங்க, குறைஞ்சிட்டாங்க. இதுக்கு மேலேயும் modi க்கு வந்து செல்வாக்கு இல்லையோ என்று RSS நினைக்கிறது. அதனால modi யை மாத்திட்டு வேற ஒருத்தவங்களை கொண்டுட்டு வந்தாதான் அடுத்த தேர்தலில் பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்க முடியும் என்பது RSSோட மோகன் பகவத் RSSோட அந்த எண்ணமா இருக்கு. அதனால இப்படி ஒரு அஜெண்டாவா இருக்கும் என்று அதையும் சொல்றாங்க. இப்படி இது சொன்னதோட மட்டும் இல்ல, பீகார்ல நிதிஷ்குமாரை துணை குடியரசுத் தலைவராக கொண்டுட்டு வரணும் என்று சொல்லி அந்த நிதிஷ் எம்பி பேட்டி கொடுக்குறாரு. அப்போ இதுக்கும் இவர் ராஜினாமாவுக்கும் அவர் பேட்டி கொடுக்கறதுக்கும் ஏதோ மிங்கிள் ஆயிட்டு இருக்கு. இப்படி பல்வேறு காரணங்கள் அவர் ராஜினாமாவுக்கு இருந்தாலுமே கூட ஒரு முக்கியமான காரணம் ஒன்று இருக்கு. அதுதான் இந்த ராஜினாமாவுக்கு காரணமா, உறுதியான காரணமாக இருக்கும் என்று அரசியல் தலைவர்கள் நம்புறாங்க. என்னன்னு பார்த்தா, 3 மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு கவர்மெண்ட், நம்ம திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் உச்சநீதிமன்றத்துல ஒரு கவர்னர் மேல வழக்கு தொடுத்தாரு. சட்டமன்றத்துல பாஸ் பண்ற மசோதாவை எல்லாம் அப்படியே பெண்டிங்ல வச்சிருக்காங்க, அதை பாஸ் பண்ணி கொடுக்கணும் என்று சொல்லி அந்த வழக்கு தொடுத்தாரு. அதுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த மாதிரி சிறப்பு சட்டத்தின் மூலமாக 9 மசோதாவை பாஸ் பண்ணிட்டு, அதோட மட்டும் விடாம கவர்னருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு காலக்கெடு வச்சாங்க. எவ்வளவு நாளைக்குள்ள நீங்க மசோதாவை குறித்து முடிவு எடுத்து ஆகணும். கவர்னர் என்றால் 1 மாசம், குடியரசுத் தலைவர் என்றால் 3 மாசம் என்று சொல்லி அந்த மாதிரி காலக்கெடு விதிச்சு தீர்ப்பு வழங்கிட்டாங்க. இந்த தீர்ப்பு என்ன, இந்திய அளவுல பேசும் பொருளானது. இது ஆளும் பிஜேபினா அவங்களுக்கு வந்து ஒரு பின்னடைவாக கருதப்பட்டது. அதே போல அந்த குடியரசுத் தலைவர் அவங்க வந்து ஒரு 14 கேள்வி கேட்டிருந்தாங்க, எதன் அடிப்படையில இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்தீங்கன்னுட்டு. அவங்க ஒரு சிறப்பு சட்டத்தின்படி அவங்க வந்து உச்ச நீதிமன்றத்துல 17 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த நேரத்துல அந்த தீர்ப்பு வந்தப்ப ஜெக்தீப் தன்கர் என்ன பேசியிருந்தாருனாக்க, பார்லிமெண்ட்டை மீறி நீங்க வந்துட்டு தீர்ப்பு சொல்றீங்கன்னா அப்ப நீங்க சூப்பர் பார்லிமெண்ட் நடத்துறீங்களா, பார்லிமெண்டோட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் செல்வாக்கு படைத்தவர்களா என்று சொல்லி நீதிபதிகளவே விமர்சிச்சிருந்தாரு. அப்போ வந்து எல்லா ஊடகங்கள்லாம் அப்ப வந்து அதை விமர்சனம் பண்ணாங்க. நீங்க என்ன நீதிபதியவே விமர்சனம் பண்றீங்க, இது வந்து நீதிபதியை மிரட்டும் தோணியில இருக்குது, அச்சுறுத்தலாக இருக்கு என்று சொல்லி எல்லா ஊடகங்களும் விமர்சனம் பண்ணாங்க. இப்போ அந்த கேஸ் உச்ச நீதிமன்றத்துல ட்ரையலுக்கு வருது. அப்போ வழக்கு வரும்போது கேள்வி கேட்பாங்க, இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க உங்க துணை குடியரசுத் தலைவர் இந்த மாதிரி பேசியிருக்காருன்னு சொல்லி கேட்கும்போது அப்ப பிஜேபி சார்பா பதில் சொல்ல வேண்டியதாக வரும். அப்போ இது வந்து அரசு சாசனத்தை மீறி பேசின பேச்சாக இருக்குது என்று பிஜேபி மேல ஒரு கருப்புள்ளியா வரும் என்பதனால முன்கூட்டியே ஜெக்தீப் தன்கரை பதவி ரிசைன் பண்ண சொல்லிட்டு, பாருங்க அவர் இப்போ பொறுப்புலயே பதவியிலேயே இல்லை, ரிசைன் பண்ணிட்டாரு என்று காரணம் காட்டுவதற்காக ரிசைன் பண்ண வச்சுட்டாங்க என்ற இந்த மாதிரி பல்வேறு கருத்துக்கள் அவருடைய பதவி ரிசைன் பண்ணதுல வருது. ஏன்னா அவரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருந்தாரு. அப்போ கூட அவர் உடல்நிலையை காரணம் காட்டி ரிசைன் பண்றேன்னு சொல்லலை, ஓய்வு வேணும்னு சொல்லல. அப்ப எல்லாரும் போய் பார்த்துட்டு இருந்தாங்க பிஜேபி தலைவர்கள்லாம். அப்ப நல்லா தான் இருந்தாரு. ஆனால் திடீர்னு ஜெயராம் ரமேஷ், காங்கிரஸ் கட்சியோட தலைவர், அவரு திங்கட்கிழமை மாலை 7:30 வரைக்கும் நான் பேசிட்டு இருந்தேனே அவர்கிட்ட, நல்லா தானே இருந்தாரு, அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போனதுக்கான அறிகுறிகள் எதுவுமே இல்லையே, இப்படி திடீர்னு ரிசைன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்போ நல்லா இருக்கிற ஒருத்தரை திடீர்னு ரிசைன் பண்ண சொன்னாக்க இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் வரும். எது எப்படி இருந்தாலும் துணை குடியரசுத் தலைவராக நிதிஷ்குமாரை நியமிக்கிறாங்களா அல்லது வேற யாரையாவது நியமிக்கிறாங்களா, அதை நியமிச்சாலும் ஓரளவுக்கு இவர் எதுக்காக ரிசைன் பண்ணினார் என்பது தெரியும். இப்போ அதே போல உச்ச நீதிமன்றத்துல இந்த கவர்னர் வழக்கு, குடியரசுத் தலைவர் அந்த 17 கேள்வி கேட்டு கொடுத்த அந்த கேள்விகளுக்கு உண்டான வழக்கு வருது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வரும்போது எதனால அவர் ராஜினாமா பண்ணினார் என்ற அந்த உண்மைகள், அந்த மர்மங்கள் முடிச்சு அவிழும். அது வரைக்கும் நம்ம Dravida Pecharangam த்தை சேனலை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களாகிய நீங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.